அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் பம்பலப்பிட்டி இந்து கல்லூரிக்கும் இடையிலே வருடாந்தம் நடைபெறுகின்ற கிரிக்கெட் பெரும் சுற்றுப் போட்டியினுடைய தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினுடைய புகழ்பூத்த மாணவர்களுக்கு இந்து ஆதர்சனம் என்ற விருது வழங்குகின்ற ஏற்பாட்டின் கீழ் இவ்வருடம் ஈழத்தினுடைய புகழ்பூத்த கவிஞரும் அறிஞரும் பன்மொழி புலமையாளருமான சோ. பத்மநாதன் ஐயா அவர்களுக்கு இந்து ஆதர்சனம் விருது வழங்கப்படுவதை ஒட்டி எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கவிஞர் சோப்பா அவர்கள் ஈழத்தினுடைய கவிதை துறையிலே முருகையன், மகாகவி, நீலாவணன் ஆகியோருக்கு அடுத்த அடுத்த தலைமுறையைச் சேர்ந்த ஒரு மூத்த கவிஞர் ஆவார். அவருடைய தனித்தன்மையே மரபு கவிதையிலே அவருடைய ஈடுபாடும் அவருடைய ஆற்றலும் தான். சந்த கவிதையும் காவடி சிந்துகளும் இசைப்பாடல்களும் அவருக்கு வாலாயமானவை. கவியரங்குகளிலே மிகச்சிறந்த வெளிப்படுத்தை தன்மையோடு தன்னுடைய கவிதைகளை ஒப்புவிக்கின்ற ஒரு ஆற்றல் சோப்பாவினுடைய தனித்துவமானது. 90களிலிருந்து அவருடன் இணைந்தும் அவர்களுடைய தலைமையின் கீழும் பல கவிதையரங்குகளை நாங்கள் நடத்திய நினைவுகள் இன்றும் பசுமையாக இருக்கின்றன. கும்பிட்டு வாழ்கிறேன் யான், பாலா இல்லவு பொழிகிறது பௌர்ணமி நாள் போன்ற அவருடைய முத்திரை கவிதைகள், கவியரங்க கவிதைகள் எங்கள் மனக்கண் முன் மனச்செவியில் வந்து செல்கின்றன. அவருடைய கவிதை தொகுப்புகள் நீண்ட காலத்திற்கு பிறகு வடக்கிருத்தல் என்ற ஒரு நூலாக வெளிவந்தன. அதைத் தொடர்ந்து பல கவிதை நூல்கள் வெளிவந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். சோப்பா அவர்களுடைய தனித்தன்மை என்பது அவர் ஒரு மரபிலக்கிய ரீதியிலே அவர் மிகுந்த ஆற்றல் மிக்கவர். அதே போல ஆங்கில இலக்கிய துறையிலே அவர் மிகுந்த ஆற்றல் மிக்கவர். ஆங்கில மொழியூடாக பல்வேறு மொழிகளில் இருந்து வந்த படைப்புகளை அறிந்தும் அவற்றை மொழிபெயர்த்தும் வெளிப்படுத்திய ஒரு தன்மை அவருடைய தனித்தன்மையானது. அதே போல நவீன இலக்கியங்களிலும் அவருடைய ஆற்றல் அளப்பரியது. இவ்வாறு பல்முகப்பட்ட ஆளுமையோடு விளங்குவதாலே சோப்பாவினுடைய தனித்தன்மை மேலோங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஈழத்து கவிதை துறையிலே சோப்பாவினுடைய இடத்தை நாங்கள் எந்த விதத்திலும் மறுதலிக்க முடியாது. அவருடைய இடமானது தனித்துவமானது. ஆனால் நாங்கள் பொதுவாக சோப்பா என்று நாங்கள் அழைக்கும் பொழுது அவருடைய மரபு ரீதியான கவிதைகள், அவருடைய சந்த கவிதைகள், காவடி சிந்துக்கள், இசைப்பாக்கள் போன்றவை தான் எங்களுடைய மனக்கண் முன் வருகின்றன. இவ்வாறு பெருமை மிக்க யாழிந்து கல்லூரியின் ஒரு புகழ்பூத்த மாணவனாக விளங்கிய எங்களுடைய சோப்பா அவர்களுக்கு இந்து ஆதர்சனம் விருது இவ்வருடம் வழங்கப்படுவது எங்கள் எல்லோருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது என்று கூறி அவரை வாழ்த்தி பணிகிறேன். நன்றி, வணக்கம்.